வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம அன்னையின் தியானமும் பிரார்த்தனையும் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அன்னை வந்து இறைவனிடம் உரையாடுறதை வந்து அப்படியே டைரியில் எழுதி வைப்பாங்க. அதில் தான் நம்ம வந்து சில துளிகள் பார்க்குறோம். அருள் வடிவாம் எம்மனே, என்னை நீ நிறைக்கிறாய். என் எல்லா அம்சங்களிலும் நின் அருள் ததும்பி வழிகிறது. நான் தான் நீ, நீ தான் நான். எங்களை தீண்டும் இளம் காற்றிலிருந்து வீசும் பரிதி வரை உள்ள அனைத்து எல்லா ஜீவன்களிலும் நின்னையே தரிசிக்கிறேன். எப்படி ஒரு அற்புதமான வரி பாருங்க. காற்றில் கூட எல்லா ஜீவன்களில கூட இறைவனை அன்னை தரிசிக்கிறாங்க. என் புத்தியால் நின்னை அறியாவிடினும் நிர்மலமான பக்தியின் மௌனத்தில் நின்னை தரிசிக்கிறேன். இது ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அன்னை எழுதியிருக்காங்க. எம்மனே, எங்கள் வாழ்க்கையோட ஆசானே, இந்த உடலை காப்பாற்ற வேண்டும் என்ற கவலையிலிருந்து எங்களை விடுவித்து மேலே உயர உயர எழ செய்வாயாக. உடல் வாழ்க்கையை பற்றி கவலை நினைவெல்லாம் இது ஒன்றிலே என் வாழ்வது. இதைவிட இழிவானதுள்ள சோர்வு உண்டாக்கக்கூடியதுமான வேறொன்றும் எனக்கு கிடையாது. நின்னையே நினைத்த மாத்திரம் மறையும் சிறு மூச்சில் கலையும் புகை மூட்டம் போன்ற நிலையற்ற கானல் நீர் போன்ற இவையெல்லாம் எவ்வளவு அற்புதமானவை. ஒவ்வொரு வரியிலும் இறைவனோட சாந்தியம் நமக்கு தெரிகிறது. காம குரோதங்களில் அடிமைப்பட்டோருக்கு எப்படி நீ முக்தி அருளுகிறாயோ அதுபோலவே உடல் வாழ்க்கைக்கு கவலைக்கு அடிப்பட்டோருக்கு அடிமைப்பட்டோருக்கு முக்தியை அருள். நின்னை நோக்கி செல்லும் பாதையில் சிலருக்கு அந்த இடையூறுகள் வந்து பயங்கரமானதாகவும் மற்றும் சிலருக்கு சிறு பிள்ளை விளையாட்டு போலவும் இருக்கின்றன. இவ்விடையூறுகளில் சிக்கியோர் அவற்றை பயங்கரமாக காண்கிறார். அவற்றை கடந்தவர்களுக்கு அவை ஒரு சிறு பிள்ளை விளையாட்டு. தான் தன் வாழ்க்கை, தன்னோட உடல் நலம், சொந்த விஷயங்களில் திருப்தி, தன் வளர்ச்சி இவற்றையெல்லாம் பற்றிய கவலையிலிருந்து விடுபட்ட காலத்தில் ஒருவன் அனுபவிக்கும் பொழுக்கழிந்த இன்பம், ஆறுதல் இவற்றை என்னென்று உரைப்பது? நின்னிடம் இடைவிடாத பக்தியை ஊட்டி என் இருக்கையின் காரணத்தை எனக்கு கற்பித்து ஒளிக்கெல்லாம் ஒளியாம் என் உயிருக்கு உயிராம் பரமகுருவே, நீ எனக்கு இந்த இன்பத்தை அருளிவிட்டாய், இந்த ஆறுதலையும் அளித்து விட்டாய் அன்றோ? நீ ஒருவன்தான் என்னுள் வதிக்கிறாய்.
எனக்கோ நின்னை அன்றி வேறு ஒருவரும் இல்லை. ஆகவே என்னை பற்றியே எனக்கு என்ன நேரிடும் என்பது பற்றியும் நான் ஏன் சிந்திக்க வேண்டும்? எவ்வளோ அருமையான வார்த்தைகள் பாருங்க. நின்னையே வெளிப்படுத்தும் திருப்பணியில் ஈடுபட்டுள்ள இந்த மண் உடல் நீ இல்லையேல் உருவற்று சிதைப்போம். இந்த படைப்பின் ஒவ்வொரு கேந்திரத்துடன் தொடர்பு கொள்ளும் இந்த விழிப்பு நிலை நீ இல்லாவிட்டால் இல்லையேல் தமோ இருளில் ஆண்டு விடாதோ? இந்த உருவிற்கு ஒளி தந்து அதை இயக்கும் அதை இயக்கும் இவ்வறிவின் இல்லையில் பலவீனப்பட்டு நிறைவேறாமல் சிதறி போய்விடும் அன்றோ? அனைத்தையும் ஒழுங்குற செய்து அனைத்துக்கும் உயிரளித்து அனைத்தையும் ஊக்குவிக்கும் திரு அருள் நீ இல்லையேல் ஓர் மலரா அரும்பே. நீ இல்லையேல் அனைத்துமே ஜடமே. எங்களை எது ஒளிர வைக்கிறதோ, எது எது ஒளிர வைக்கிறதோ, எது எது மகிழ்விக்கிறதோ, எங்கள் இயற்கையின் மூல காரணம் எதுவோ, எங்கள் லட்சியம் முற்றும் எதுவோ, அவை யாவுமே நீ இருக்கிறாய். இது ஒன்றே எங்களை எங்கள் சொந்த கவலைகளிலிருந்து விடுவிக்கவும், எங்கள் இறக்கைகளை விரித்தெழ உதவும், லோகாயத்து வாழ்க்கையின் கட்டுகளிலிருந்து விடுபட்டு மேலெழுந்து பறக்கவும், நின் திவ்ய சாந்தியத்தில் நீந்தி விளையாடவும், திரும்பவும் இப்புவிக்கு நீ நின் தூதுவனாக வர முடியுமாறு உதவும். நின் அடுத்த நல்வரவை பற்றி பறைசாற்றவும் போதாதோ? எம்பெருமானே, பரம நண்பனே, அற்புத ஆசானே, செறிந்த மோனத்தில் நின்னையே வழிபடுகின்றேன். நினக்கே நிவேதனம் செய்யப்பட்ட இந்த வீட்டிற்கு மூன்று மாதம் கழித்து நான் பிரயாணம் செய்து திரும்பியதும் இந்த இரண்டு அனுபவங்கள் வாய்ப்பாக உள்ளது. முதலாவதாக, நான் என் வீட்டில் இருக்கிறேன் என்ற உணர்ச்சியே ஜாக்கிரத அவஸ்தையில் கூட இல்லவே இல்லை. அந்த வீடு என் சொத்து என்ற ஞாபகமே இல்லை. ஒரு அயல் நாட்டில் ஒரு அயலான் போல் திறந்த வெளியில் மரங்களுக்கு அடியிலோ ஏதோ முன்பின் தெரியாத ஒரு அந்நியன் வீட்டில் இருப்பது போல இருக்கிறது. தெரியாதிருந்த ஒன்றை இப்போது கண்டதும் நான் சிரிக்கின்றேன். இந்த வீட்டை விட்டு புறப்படும் முன் நான் இந்த வீட்டுக்கு எஜமானி என்ற கருத்து ஒன்றே எனக்கு மந்தகாசத்தை உண்டு பண்ணியது. என் செருக்கு முற்றும் தகர்ந்து முடிவு பண்ணியது. முடிவாக உருக்குலைய வேண்டும். என் செருக்கு முற்றும் தகர்ந்து முடிவாக உருக்குலைய வேண்டும். அப்போதுதான் நான் எனக்கு எல்லாவற்றையும் உண்மையாக உள்ளவற்றை உள்ளபடி பார்க்கவும் அறியக்கூடும் என்பது நின் திருவுளம் போலும். இந்த இல்லத்தை நினக்கு அர்ப்பணிப்பது இந்த வீட்டுக்கும் எனக்கும் ஏதோ சொந்தம் இருக்கிறாள் போல் இருக்கிறது. எல்லாமே நினதே. நீ அல்லவோ அனைத்தையும் எங்கள் இஷ்டத்திற்கு விட்டிருக்கிறாய். இவற்றில் எது ஒன்றின் பொருட்டேனும் உரிமை கொண்டாடுவது எவ்வளோ முட்டாள்தனம். இங்கோ அல்லது எங்கோ நான் ஒரு யாத்ரிகனே. நான் நின் தூதன்.
இப்புவிக்கு அனுப்பப்பட்ட நின்னுடைய பணியாள். நானோ மக்களிடையே ஒரு அந்நியனாகவே இருக்கின்றேன். இருந்தும் இம்மக்களின் உயிரின் ஆன்மாவாகவும் அவர்கள் இதயங்களில் உள்ள அன்பாகவும் உள்ளும். எவ்வளோ அற்புதமான கருத்து பாருங்க அன்னை சொல்லியிருக்கிறது. அன்னை சொல்லியிருக்காங்க, தெரியாத ஒன்றை இப்போது கண்டது போல நான் சிரிக்கிறேன். அதாவது இந்த வீடு, இங்கே இருக்கிற அனைத்துமே உன்னுடையது, நான் அது என்னுடையது, நீதான் அவற்றை என்னுடைய இஷ்டத்திற்கு அவரவர் இஷ்டத்திற்கு விட்டிருக்கிறாய். அதை நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு வருகிறது என்று கூறுகிறார்கள். இரண்டாவது அனுபவம், வீட்டில் எங்கே பார்த்தாலும் ஆன்மீக கம்பீரத்துவம் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்குள் நுழைந்ததும் எங்கோ ஏதோ சேதான தர்மத்தில் சமுத்திரத்தில் முழுகினா மாதிரி ஒரு உணர்ச்சி. இந்த வீட்டில் தியானத்தில் அமர்ந்த உடனே உள்ளம் ஒரு சிறிது கூட சிதறாது, ஒரு முனைப்பட்டு விடுகிறது. இந்த ஒரு முனைப்பாடு புத்தி பிரதேசத்திலிருந்து என் இதயத்தை நோக்கி இறங்குவதை நான் உணர்கிறேன். அறிவை விட இதயம் ஆழ்ந்த பொருள் என எனக்கு படுகிறது. கடந்த மூன்று மாதமும் என் அறிவால் பக்தி செலுத்தியதாகவும் இப்போது என் இதயத்தால் பக்தி செலுத்த தொடங்கிய மாதிரி தெரியும். இதயத்தால் செலுத்தும் பக்தியின் இனிமையும் அதன் ஆழமும் ஒப்பற்றவை அல்லவோ? என்னுள் ஒரு புது வாசல் திறக்கிறது. ஒரு அளப்பரிய நிலை என் முன் தோன்றுகிறது. உள் நின்று மறைவாய் என் உள்ளத்தில் ஒளிரும் இந்த பாதையில் ஏக எனக்கு யோகியதை ஏற்பட்டு விட்டதா என்று தயக்கத்தோடே நான் பக்தியுடன் வாசலுக்குள் நுழைகிறேன். அனைத்தும் மாறிவிட்டது. அனைத்துமே புதிது புதிதாய் தோன்றுகிறது. பழையன கழிந்தன. பிறந்துள்ள குழந்தை ஒளிரும் வைக்கரையை நோக்கி தன் கண்களை சிறிதே திறக்கிறது. நின் முன் மோனத்தில் சில நிமிஷங்கள் கழிப்பது என்னோட இன்ப சாகரத்தின் பல நூற்றாண்டு போல கழித்தது போல இருக்கிறது. எம்மணி, அஞ்சான இருள் நீலகி நான் மேன்மேலும் நின்னிடத்தில் இடைவிடாது நிம்மதியாய் சிரத்தையோடு வழுவாது பணிபுரியுமாறு அருள்வாய். என் உள்ளம் முழுவதும் நின்னையே உள்ளபடி பிரதிபலிக்க நிர்மலமான பளிங்கு போல இருக்கவும் அருள்வாய் எம்மனே. நின் முன்னிலையில் மௌனமாக இருப்பது, அதாவது மௌனமாக இருப்பது எவ்வளவு இனிமை பற்றி அன்னை சொல்லியிருக்காங்க. அசைதான உணர்வுகளை அடித்தளத்தில் இடைவிடாது நமக்கு பதிவாகும். நிகழ்வுகளோடு ஒருவனுக்கு ஏற்படும் தொடர்பு நின்னை நோக்கி நிம்மதியான தியானத்திற்கு உள்ள வந்து மனசு அ அளப்பாயும். அது வந்து மாபெரும் எதிரி. விழிப்பு நிலையிலே நம் மண் மனதின் எண்ணங்களை வந்து அதோட தீவிர செயல்பாட்டை வந்து திரையிட்டு மறைக்கின்றன. நம் உணர்வில் முக்கியமான ஒரு பகுதி திரைப்பட கருவியை போல பதிவெடுத்தபடியே இருக்கிறது. மனம் அலைப்பாறுது, நம்மை அறியாது நம்மையே அது வந்து பாழ்படுத்துகிறது. நாம் சிந்தனையற்று வாழாமல் இருக்க முயலும் போது அசேதனத்தின் எல்லா பாகங்களில் இருந்து ஒரு சிந்தனையே வேண்டாம் அப்படின்னு சிறு சிறு பதிவுகள் அலைமோதி நம் வெள்ளப்பெருக்கில் நம்மை முழுகடிக்கும் நம்ம தியானம் பண்ணும்போது. இதை போலவே நாம் அமைதி பெற முயலும் போது ஓராயிரம் எண்ணங்கள் வந்து நம்ம தாக்குவதை பார்க்கலாம். இவற்றை எண்ணங்கள் எனலாமோ என்னமோ எனக்கு தெரியாது. இவை யாதேனும் எவ்வகையிலும் இவை நமக்கு பொருளற்றவை. இவை உலகே வாழ்க்கையின் ஆச ஆசாபாச காரணங்களால் தோன்றுபவையும் அல்ல. இவை எதை சுட்டுகின்றன? நம் இஷ்டத்திற்கு கட்டுப்படாமல் அசேதனம் தன் இச்சையாய் பதிவு செய்து கொண்டிருக்கும் இயந்திரம் போல இருக்கிறது. நமக்கு இதை தடுக்க திறமையில்லையே என்பதை இந்த நிலை உணர்த்துகிறது. ஆனால் அந்த புரோஜனமற்ற இரைச்சலை ஓயச் செய்யவும் ஒன்றன் பின் ஒன்றாய் எழும் உருவங்களை எழவொட்டாது தடுக்கவும் நமக்கு இடையூறாக இருக்கும் எண்ணற்ற விஷயங்களை நம்ம கண்டிப்பாக விளக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போதுதான் நம் மனம் தூய்மை பெறும். இதற்கு மிகுந்த காலம், முயற்சி விரயமாகும். பின்னே வேறு வழியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. துறவிகள் வகுத்த வழி தனிமை, செயலற்று இருத்தல், அசேதனம், பதிவு செய்தலுக்கு எவ்வித வாய்ப்பும் தராது தடுக்கும் இம்முறைகளை துறவிகள் கையாளுறாங்க. இவை எனக்கு பயனற்றவை தோன்றுகின்றன. ஏனென்றால் தனிமை விடுத்து துறவி வெளிவந்தது முன் போலவே அவன் தன் காம குரோதங்களுக்கு இரையாகிறான். தன் உள்ளத்தை அடக்கியாளும் சக்தி தனக்கு ஏற்பட்டு விட்டதாகவும் தனிமையில் இருந்த போது நினைத்தது எல்லாமே பொய்யாக போயிடும். அஸ் அவஸ் அவசேனத்தில் இவ்வளவு காலம் அமுங்கி கிடந்தவை எல்லாம் வெகு தீவிரமாக சிறு வாய்ப்பு கிடைத்ததும் நமக்கு மேலே எழும்பி வந்துடும். மேலே சொல்ல சொன்னது அல்லாது வேறு மார்க்கங்களும் நிச்சயமாக இருக்கணும். இறைவனிடம் நாம் தியானம் செய்து அடைகிறது. அவை எவை? நாம் நம் எண்ணங்களை எப்படி விழிப்பு நிலையில் அடக்கி ஆள்கிறோமோ அதுபோல கனவு நிலையிலும் விழிப்புடன் ஆதிக்கம் செலுத்த நாம் பயிற்சி பெற வேண்டும், பயில வேண்டும்னு அன்னை சொல்கிறாங்க. இதற்கு எத்தனையோ உபாயங்கள் உண்டு. பௌத்த மதத்தவர்களைப் போல உள்ள கிளர்ச்சிகள் உள்போந்து முறையை ஆராய்ந்து பார்ப்பதும் நாம் தேடி காண வேண்டிய உபாயங்களில் ஒன்றாகும். ஏனெனில் இக்கனவுகள் பெரும்பாலும் அசேதனம் செய்யும் பதிவுகளிலிருந்து எழுபவை. இவற்றையெல்லாம் விட விரைவில் பயன் தரவல்ல வழியும் இருந்தே ஆக வேண்டும். எம்மனே, நித்திய குருவே, நீயே எனக்கு ஆசான், நீயே என்னை உந்துவோன். செய்ய வேண்டியதை எனக்கு சொல்லிக் கொடு. நீ எனக்கு உபதேசித்தபடி நான் செய்யும் பயிற்சியால் எனக்கு கிட்டும் அனுபூதி ஏனையவருக்கும் பயன்படட்டும். அன்பு, நம்பிக்கை, பக்தியோடு நான் நின்னை வேண்டுகிறேன் அப்படின்னு அன்னை சொல்லியிருக்காங்க. வாரத்துக்கு ஒரு முறை அன்னையின் தியானமும் பிரார்த்தனைகளை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.